குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அதாவது அனுமான் சொல்கிறாரு, யார்கிட்ட சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கோரக்ஷநாதர் சொல்கிறாரு, இது மாதிரி நீங்கள் வந்து மச்சிநாத்தை அழைச்சிட்டு போகக்கூடாது உன் கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மைனாக்கினியும் அதே தான் விரும்புகிறாங்க. ஏன்னா கோரக்ஷர் கூப்பிட்டுட்டு போயிட்டாருன்னா மச்சிநாத்தை இவங்க என்ன பண்ணுவாங்க, தனி மரமாக ஆயிடுவாங்கல்ல. அதுக்காக இவங்களும் பல முயற்சி செய்கிறாங்க. தன்னோட கணவர் மச்சிநாத் மேலே ரொம்ப அன்பை பொழியிறாங்க. கோரக்ஷநாத் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாயை போல நடந்துக்கிறாங்க, பல சேவை புரியுறாங்க. இருந்த போதிலும் கோரக்ஷநாத்துக்கு வந்து எதுவுமே வந்து பிடிக்கல. ஏன்னா தன்னோட குருவை அழைச்சின்னு போகணும், அவரோட ஒரே மனநிலை அதுதான் இருக்குது. அப்போது மைனாகினி சொல்கிறாங்க கோரக்ஷநாத் கிட்ட, நீங்கள் அரசாட்சி ஆளணும், என் புதல்வனுக்கு உறுதுணையாக இருக்கணும், இந்த ராஜ்யமே உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்கிறாங்க. அவரை வந்து அரசாட்சியை புரிய வைக்கலாம், இங்கேயே தங்க வச்சுடுவோம் தன்னோட கணவர் கூட அப்படின்னு. ஆனால் அந்த முயற்சி எதுவும் எடுபடலை கோரக்ஷநாத் கிட்ட. அப்போது மைனாகினி சொல்கிறாங்க, அதாவது பண்டிகை வருது இன்னும் ஆறு மாதங்களில், நீங்கள் அது வரைக்கும் தான் இங்கே எங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொன்ன கோரக்ஷநாத்தன் என்ன பண்ணுறாருன்னா, சரி நான் இங்கே இருக்கிறேன் அது வரைக்கும் அப்படின்றாரு. அதுக்கு நடுவில் இவங்க வந்து பல முயற்சி செய்கிறாங்க. மணிமுத்து மாலை கொடுக்கறது, ராஜ உபச்சாரம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து முயற்சி பண்ணி இவர் எப்படியாவது சந்தோஷத்தில் இவர் வந்து ஆழ்த்தலாம், இவர் எப்படியாவது இங்கே தங்க வச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் இவர் கொஞ்சம் கூட அசைவே கொடுக்கல. எப்பவுமே அவரோட ஒரே எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மச்சிநாத்தை இங்கேருந்து கூட்டின்னு போகிறது தான். இப்போது இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வந்து புலம்படுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்ரீ நவநாத கதாசாகரம் என்று ஹிந்தி புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மைனாக்கினியோட முழு வரலாறு நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த ராணிக்கு பத்மினி, திலோத்தமா, மைனாக்கினி என்ற மூணு பெயர் இருக்குது. இவங்க சிங்கள சிங்கள தீவில் வந்து வசிக்கிறாங்க இந்த மைனாக்கினி. அப்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னோட தலை வாரத்துக்காக வெளியே வந்து நிற்கிறாங்க. அப்போது வானத்தில் வந்து உபரி சரவசு வந்து பறந்து போயிட்டுருக்காரு. அப்போது இந்த அம்மா வந்து மேலே அண்ணாந்து பார்க்குறாங்க. அவரோட ஆடை கொஞ்சம் விலகுது. அதை பார்த்தோன்னே இவங்க ரொம்ப சிரிச்சிடுறாங்க. இதை பார்த்த உபரிசரவசு கோவப்பட்டு சாபம் கொடுக்குறாரு. என்ன சாபம்னு பார்த்தீங்கன்னா, நீ சீராஜ்யத்துக்கு போவாய், அங்கே ஆண்களே கிடையாது அப்படின்னு சொல்லி சாபம் விடுறார். உடனே இந்த அம்மா வந்து மைனாக்கிளி அழுகுறாங்க, என்னை சாபத்துலேருந்து காப்பாற்றுங்க, நான் தெரியாமல் நகைச்சிட்டேன், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அழுகுறாங்க. அதற்கு அவர் சொல்கிறாரு, உனக்கும் மச்சின் நாத்தும் கல்யாணம் நடக்கும், உனக்கு ஒரு புதல்வனும் பிறப்பான் அப்படின்றார். நீங்கள் தான் சாபத்தால் எந்த ச சங் சந்ததியும் பிறக்காது, அப்போ எப்படி எனக்கு வந்து பிறப்புன்ற ஒரு நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு சொல்கிறாரு, நீ அனுமானை வந்து எப்போவுமே வந்து வணங்கிட்டுரு, அவர் வந்து அவர் மூலிமா மச்சின்னாத்தை வந்து உன்னை அடைவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் இறுதி காலத்தில் மச்சின்னாத்தும் நீயும் சொர்க்கலோகத்துக்கு வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். அப்போது இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு வந்து மைனாகினி யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அனுமான் வேண்டி வேண்டி பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்போ அனுமான் காட்சி கொடுத்து எனக்கு பதிலாக மச்சின்னாத் உன்னை வந்து அடைவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது மைனாகினி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சிருங்க கருட நகரத்துக்கு போயிட்டுருக்காங்க. இந்த ஸ்ரீராஜ்யத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல மயக்க அடைஞ்சு விழுந்துடுறாங்க. அப்போது அந்த ஊரை சேர்ந்த ஒரு பெண்மணி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அம்மா பார்த்து யார் இவங்க மயக்க நிலையில் அடைஞ்சிருக்காங்க, ஐயோ என்ன ஆச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போய் இவங்களை வச்சு காப்பாற்றுறாங்க. இவங்களுக்கும் மயக்கம் நல்லா தெளிஞ்சு சுயநினைவுக்கு வரும்போது இவங்க நடந்த அந்த கதைகள் எல்லாம், அந்த உபரிசரவசு கொடுத்த சாபத்தை அதை எல்லாத்தையும் இந்த அம்மா கிட்ட சொல்கிறாங்க. சரிம்மா, நீ எதுவும் நினைக்காத, நீ எப்போவுமே என் கூடயே இரு, நீயும் என் ஒரு நீயும் எனக்கு ஒரு பெண் குழந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி இவங்களும் வளர்க்குறாங்க இந்த அம்மாவை. அப்போது ஒரு நாள் என்ன ஆகுது, ஸ்ரீகள் ராஜ்யத்தில் துலோத்தம்மான்னு தான் அரசாட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, வயசு ரொம்ப முதிர்ந்து போகுது, தளர்ந்து போகிற நிலைக்கு வராங்க. அவங்களுக்கு எப்போன்னா மரணம் நிகழலாம். அப்போ இந்த துலோத்தம்மா யோசிக்கிறாங்க, எனக்கு அப்புறம் யார் இந்த அரசாட்சியை பார்க்குறது அப்படின்னும் போது அங்கே இருக்கிற எல்லாரையும் மந்திரிகள், சேனாதிபதி இவங்களெல்லாம் கூப்பிட்டு, எனக்கு அப்புறம் ஒரு அரசாட்சி பண்ண ஒரு ராணி தேவைப்படுறாங்க, அதற்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு பட்டத்து யானையை அது துதி கையில் ஒரு மாலையை கொடுத்து நம்ம அனுப்புவோம். யார் கழுத்தில் அந்த மாலை யானை வந்து போடுதோ அவங்க தான் நம்மளுக்கு அடுத்த ராணி அப்படின்னு சொல்லி அந்த பட்டத்து ரா யானையை அமுச்சு விடுறாங்க. அந்த பட்டத்து யானையை என்ன பண்ணுறதுன்னா அந்த மாலையை தூக்கி மைனாக்கினி கழுத்தில் போட்டுருது. இப்போது இந்த செய்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த திலோத்தம்மாவோட காதுக்கு போகுது. இது மாதிரியா வந்து மைனாக்கினின்றவர் வந்து யானை வந்து மாலை போட்டு தேர்ந்தெடுத்திருக்கு ஸ்ரீதர ராஜ்யத்துக்கு அப்படின்னும் போது இவங்க அந்த அம்மா அந்த மைனாக்கினியை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்காங்க. அப்போது இந்த மைனாக்கினியை கூப்பிட்டுக்கிட்டு வராங்க எல்லாரும். அப்போது வந்து திலோத்தம்மா என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்துட்டு, உன்னை பார்க்கும்போது இவ்வளோ அழகு பொருந்திருக்க, உன் முகத்தில் அவ்வளோ தேஜஸ் இருக்குமா, இனிமேல் உன்னை எல்லாரும் பத்மினின்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி திலோத்தம்மா இந்த அம்மாவுக்கு இன்னொரு பேரும் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பல காலங்கள் உருண்டு ஓடுது. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா திலோத்தம்மா வந்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா மைனாக்கினி அரச அரசாட்சி எடுத்து நடத்துகிறாங்க. அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லோருமே என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை வந்து திலோத்தம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சுறாங்க. யாரை? மைனாக்கினியை திலோத்தம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சுறாங்க. இப்படி தான் இந்த அம்மாவுக்கு மைனாக்கினி, பத்மினி, திலோத்தம்மான்னு பேர் வந்தது. இப்போது கோரக்கர் வந்து மச்சிந்தாத்தை அழிச்சுட்டு போறாரா இல்லையா அப்படின்றத நம்ம இந்த கதைக்கு நம்ம வருவோம். அதாவது கலிங்காட்டிய குழுவோடு வந்தார் பார்த்தீங்களா கோரக்ஷ்நாத்து. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மச்சிந்திரநாத்தையும் மைனாக்கினியும் போய் பார்க்கணும், நாளைக்கு எப்படியும் நம்மளுக்கு வந்து பாடல்கள் போட்டியெலாம் இருக்குது, அதில் நம்ம கலந்து பரிசு பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த கலிங்காவோட வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது கோரக்ஷன் சொல்கிறாரு, நாளைக்கு நான் உங்கள் கூடயே நான் அந்த சபைக்கு வரேன், என்னால் நீங்கள் வந்து எதுவும் பிரச்சனையும் என்னால் உங்களுக்கு வராது, நீங்கள் பயப்படவும் வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே மறுநாள் இவங்க எல்லாரும் வந்து அங்கே எல்லா ஜனங்களும் கூடியிருக்காங்க. அந்த சபைக்கு போகிறாங்க. அங்கே வந்து மச்சிநாத்து, மைனாக்கினி, மீனாநாத்து இவங்கெல்லாம் உக்காண்ட்ருக்காங்க. மைனாக்கினி சொல்கிறாங்க, ம் நடக்கட்டும் போட்டி அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து வைக்கிறாங்க. எல்லாரும் கலிங்காவோட குழுங்க குழுவில் இருக்க எல்லாரும் நடனம் ஆடுறாங்க. நிறைய பரிசுலாம் கிடைக்கிது இவங்களுக்கு. எல்லாருமே ஒவ்வொருத்தராக ஆடல் பாடல்களாக பண்ணி பரிசு வாங்குறாங்க. அப்போது கோரக்ஷ்நாத் வந்து பெண் வேடத்தில் இருக்காங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா தபலா வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. தபலா வாசிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்ன கேட்கும் நம்மளுக்கெல்லாம்? சத்தம் தான் கேட்கும். இந்த சத்தத்துக்கு பதிலாக என்ன கேட்குதுன்னா, சலோ மச்சிந்திராத் கோரக் ஆயா, சலோ மச்சிந்திரா கோரக் ஆயா, சலோ மச்சிந்திரா கோரக் ஆயா அப்படின்ற ஒரு புதுவிதமான வார்த்தைகள் கேட்க ஆரம்பிக்குது அந்த மேளத்துலேருந்து. அதாவது சலோ மச்சிந்திரநாத் கோரக் ஆயானா என்ன சொல்கிறாங்கன்னா, போகலாம் மச்சின்னாத் கோரக்கு வந்துட்டேன், போலாம் மச்சின்னாத் கோரக்கு வந்துட்டேன், போலாம் மச்சின்னாத் கோரக்கு வந்துட்டேன் அப்படின்னு கேட்குது. அப்போது மச்சின்னாத் வந்து எழுந்து நின்று கோரக்ஷா அப்படின்னு வந்து சத்தமாக கோரக்ஷா கூப்பிடுறாரு. கோரக்ஷன் என்ன பண்ணுறான்னா தபாலா வாசிக்கிறதை நிறுத்திட்டு நேராக மச்சின்னாத் முன்னாடி வந்து வணங்குறார். மைனாக்கினிக்கு ஒன்றுமே புரியல, என்ன எப்படி இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி யாரு அப்படின்னு தன் கணவர்கிட்ட கேட்கும்போது, என்னோட சிஷ்யன் கோரக்கர், என்னோட சிஷ்யன் கோரக்கர் வந்துட்டாரு அப்படின்னு பயங்கரமாக சந்தோஷம் அடைச்சி சந்தோஷம் அடையிறாரு. ரெண்டு பேரும் வந்து அரவணைச்சிக்கிறாங்க, குருவும் சிஷ்யனும். ஏகப்பட்ட சந்தோஷம் இவங்களுக்குள்ள. அப்போது இவங்க வந்து மைனாக்கினி என்ன பண்ணுறாங்கன்னா, இவரை வந்து எப்படியாவது நம்ம இங்கேயே தங்க வைக்கணும், இல்லைன்னா தன்னோட புருஷனையும் இவர் கூப்பிட்டுக்கிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அப்போது மச்சின்னாத் என்ன சொல்கிறேன்னா, கோரக்ஷா நீ என்னை பார்க்க வந்தது எனக்கு ஏகப்பட்ட சந்தோஷம், அளவில்லாத ஒரு அன்பை நான் உன் மூலியமாக இப்போ பார்க்குறேன். நீ வந்து என்னை விட்டு இவ்வளோ வருஷ காலம் இருந்த, இப்போ தான் நீ என்னை பார்க்க வந்திருக்க. உடனே கோரக்ஷ சொல்கிறாரு, வாங்கம்மா வாங்க குருவே, நம்ம கிளம்பி போகலாம், நம்ம தீர்த்த யாத்திரைக்கு போகலாம், அதுக்குண்டான நேரம் வந்துருச்சு, வாங்க வாங்க அப்படின்றார். அப்போது மைனாக்கினிக்கு வந்து ஒரு விதமான பயம் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தன் புருஷனை இவர் வந்து அழைச்சிட்டு போயிட்டாருன்னா இவங்களோட இவங்களோட வாழ்க்கை எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு இவங்களாம் நினச்சி கூட பார்க்க முடியல. இவங்க வந்து இருங்க, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு எங்கள் கூட இருக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கோரக்ஷநாத் கிட்ட வந்து வேண்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரும் சரி நான் த நான் இருக்கிறேங்க கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கோரக்ஷநாத்தும் மச்சிநாத்தும் சந்திச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு எண்ணில் அடங்காத ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ அற்புதங்கள் இவங்க ரெண்டு பேருமே வந்து. ஏன்னா மச்சிநாத் வந்து பாலகனாக இருக்கும் போது தத்தாத்திரேய கிட்ட விட்டுட்டு வந்தார். அதற்கப்புறம் தான் இவ்வளோ வருஷம் கழித்து இவர் வந்து மச்சிநாத்தை வந்து தன்னோட சிஷ்யன் கோரக்ஷரை பார்க்குறாரு. கோரக்கரும் வந்து இவ்வளோ வருஷம் கழித்து தன்னோட குரு மச்சிநாத்தை பார்க்கும்போது ஆஹா என்ன ஒரு அற்புதம், அதுக்கு சொல்ல வார்த்தைகளே கிடையாது. அதனால் இவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நேரம் பேசிக்கிறாங்க. ஒரு இடத்துல போய் தங்கி ரெண்டு பேரும் உணவு சாப்பிட்டுட்டு இரவு முழுவதும் பேசிட்டு அங்கேயே தூங்கிறாங்க. மறுநாள் வந்து பொழுது விடியுது. இந்த கதைகள் மூலிமா நம்மளுக்கு கிடைத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருவை வந்து சிஷ்யன் சந்திக்கிறாரு, சிஷ்யனை குரு சந்திக்கிறாரு. என்ன ஒரு நட்பு பாருங்க. அதாவது கோரக்ஷருக்கு கண்ணில் தண்ணி வருது, மச்சிந்திரநாத்துக்கும் கண்ணில் தண்ணி வருது. என்னோட சிஷ்யன் வந்துட்டான், நான் குருவை பார்த்துட்டேன் அப்படின்னு மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் ஆரம்பிச்சுக்கிறாங்க. அது மாதிரியா நம்மளும் குரு வழிபாடு பண்ண பண்ண குருவோட பக்தியால் நம்மளுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மூலியமா நம்மளும் குருக்கு சிஷ்யனாகலாம். குருக்கு சிஷ்யனானா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நட்பு கிடைக்கும். அந்த நட்பு மூலியமா நம்ம குரு பாதையில போகலாம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ் ஆதேஷ் ஹலக் நிரஞ்சன்.